Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவலை வச்சு சிம்பிளாக சுவையாக இருபதே நிமிஷத்தில் செஞ்சக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை அவலை வச்சு செஞ்சதுன்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்கங்க. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளவு அட்டகாசமாக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் அவல் எடுத்திருக்கேங்க. இது வந்து மாமூல் அவல் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு நான் வந்து அவல் எடுத்திருக்கேங்க. அந்த அவலை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேங்க. அதில் அதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கலாங்க. இதில் இருக்கிற தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு அந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நம்ம அவல் வந்து நல்லா வந்து நல்லா ஊறி இருக்குங்க. இதை இப்போ தண்ணி நல்லா வடிச்சிக்கலாம். தண்ணி வடித்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி இருக்கிறது சுத்தமாக நம்ம வடிச்சிக்கலாங்க. வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் வந்து ஒரு மூணு மிளகாய் எடுத்திருக்கேங்க. பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் பழுத்தது, நம்ம செடியிலேயே காய்ச்சதுங்க இந்த மிளகாய், அதை எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, உங்கள் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் வேணாலும் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு கட்டி பூண்டு எடுத்து அதை தோலோடவே அப்படியே சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா நைஸ் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு இல்லை, கடலை மாவு. கடலை மாவு எடுத்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு இதுவும் இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம அவலை அவல் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கடலை மாவு நல்லா வறுபடணுங்க. வறுபட்டால் தான் நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அப்பயே அவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடலை மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணியே சேர்க்காம அதே ஈரத்துலேயே நம்ம வந்து கச கலந்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் கருப்பு எள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. நான் ஜீரகம் சேர்த்துட்டு திரும்பவும் பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம தட்டை தட்டுற அளவுக்கு சேர்த்துக்கணுங்க. மாமூலாக நம்ம தட்டை செய்வோம் இல்லையா, தட்டை மாவு பதத்துக்கு சேர்த்துக்கணும், கலந்துக்கணும். இதுக்கடுத்து கையில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டுங்க, ஒட்டும். அதுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவி இது போல் நமக்கு தேவையான அளவு உருண்டைகளாக உருட்டிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் கவரில் எடுத்து நான் பாருங்கள் இது போல் தட்டிக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப மெலிசாக தட்டாமல் கொஞ்சம் மொத்தமாக தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இது போல் தட்டியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பாருங்கள், ஒரு எண்ணெய் கவர் மேலே வச்சு கொஞ்சமாக இப்போ பாருங்கள் ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளாட்டான கிண்ணம் எடுத்து அந்த கிண்ணத்துக்கும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா, ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலும் நமக்கு ஷேப்பாக நல்லா தட்டை கிடைக்குங்க. மொத்தமாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கட்டும். மொத்தமாக இது போல் தட்டினா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம தட்டி எடுத்துட்டோம். அதுக்குள்ளே ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்காங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. சூடான எண்ணெயில் நம்ம வந்து தட்டி வச்ச தட்டைகளை சேர்த்துக்கலாங்க. தட்டைகளை சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து இதை அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து வந்து இதை திருப்பி எடுத்து நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் அவல் வச்சு செஞ்சதுன்னு சொல்கிற வரைக்கும் தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த இந்த தட்டை. த தவறாமல் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிகப்பு அவல் ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை சிகப்பு அவல் சேர்த்துக்கோங்க. சிகப்பு அவல் நிறைய வந்து சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். சிகப்பு அவலை வச்சு உப்புமா செய்யலாம். அவல் உப்புமா, திரும்ப தயிர் தயிர் வித் விட்டு கூட கலந்து தயிர் சாதமாக கூட சாப்பிட்லாங்க. அதுக்குள்ளே நம்மளோட தட்டையும் வெந்து வந்துடுச்சிங்க. இதையும் எடுத்துட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், நான் வந்து முறுக்காக பிழிய போகிறேன். ஒரு ஒரு கண் இருக்கிற க அச்சு எடுத்திருக்கேன். அச்சு சே அச்சு எடுத்து முறுக்கு உரலில் சேர்த்து மாவு சேர்த்து நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு எடுத்தால் நமக்கு சூப்பரான முறுக்கும் ரெடி ஆகிடுங்க. ஒரே ஒரு ஒரே ஒரு கப்பு அவலை வச்சு நம்ம ரெண்டு விதமாக ஸ்நாக்ஸை செஞ்சுட்டோங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட முறுக்கு பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. அடுத்த பக்கம் திருப்பி போடணும். திருப்பி போட்டு நம்ம செஞ்சு பொரித்து எடுத்தால் நமக்கு சூப்பரான முறுக்கு ரெடிங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரே ஒரு கப்பு அவலை வச்சு நம்ம வந்து ரெண்டு விதமாக பாருங்கள், ஒரு தட்டு நிறைய தட்டையும் செஞ்சுட்டோம், முறுக்கும் செஞ்சுட்டோங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். தவறாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஒரு தட்டை எடுத்து உங்களுக்கு வந்து இது உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இது கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ரொம்ப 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 சுவையாக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நான் வந்து முறுக்கும் எடுக்கிறேன் பாருங்கள். முறுக்கும் எடுத்து நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். முறுக்குமே ரொம்ப நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.